Hi guys, நான் உங்கள் Christy SK. Welcome back to my channel. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தக் லைஃபோட ட்ரைலர் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இயரோட மோஸ்ட் எக்ஸ்பெக்டேஷன் ஃபிலிமில் தக் லைஃபும் ஒன்று. ஏன்னா Kamal Haasan, STR, Manirathnam, AR Rahman காம்போவில் ரிலீஸ் ஆகிற படம். செம்ம எக்ஸ்பெக்டேஷன் இந்த படத்துக்கு இருக்குது. கமல் அண்ட் Manirathnam கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 14-16 வருஷம் நினைக்கிறேன் கடைசியாக வந்து நாயகனில் வந்து இந்த டீம் ஜாயிண்ட் ஆனது. இத்தனை வருஷம் கழிச்சு இவங்க ரெண்டு பேர் ஜாயின் பண்ணுறாங்க. அது போக எஸ்டிஆரும் இந்த படத்தில் இருக்கார். ஸோ ஆரம்பத்துலேருந்து இந்த படத்துக்கு வந்து சரியான ஹைப்பு. எனக்கும் வந்து இந்த படத்து மேலே வந்து செம்ம ஹைப் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து ட்ரைலர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு சின்ன ரிவ்யூ, அதுக்கப்புறம் ஒரு சின்ன ட்ரைலர் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போகலாமா? ஸோ இப்போ வந்து ட்ரைலர் வந்து பார்த்துடலாம். ஓடு Thug life trailer.
நீ என் உயிரை காப்பாத்துறவன், எமன்கிட்ட இருந்து என்னை மீட்டு எடுத்தவன். உன் தலையெழுத்தையும் என் தலையெழுத்தையும் ஒன்னா எழுதி வச்சுட்டான்.
எஸ்டிஆர்னு நினைக்கிறேன்.
இனிமே நீ நானும் ஒண்ணு.
ஏய், செம்மையா பண்ணியிருக்காங்கப்பா.
கடைசி வரைக்கும். நான் 8 அடி பாஞ்சா நீ 18.
16.
சரி கணக்கு புள்ள. உள்ள இருந்து நான் பாத்துக்கிட்டு இருப்பேன், வெளியே அமரன் பாத்துக்குவான்.
அமரன் தான் எல்லாத்தையும் பார்த்துப்பான்னா நான் என்ன இதுக்கா?
எனக்கு ஏதோ சரியா படல. நீங்க இப்ப போக வேண்டாம்.
Madam, I am your only Adam.
சிம்புக்கு ஜோடி இல்லையா?
அவர் நம்ம வீடு தேடி வராரு. நாம தான் கையில் எடுத்துக்கணும்.
இனிமே இங்க நான் தான் ரங்கராய சக்திவேல். இது எமனுக்கும் எனக்கும் நடக்கிற கதை.
சிம்புக்கு நெகட்டிவ் ரோலா?
நீயா நானா?
ட்ரைலர் வந்து நல்லா பயங்கரமாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து ஏஆர் ரஹ்மான் பற்றி சொல்லியே ஆகணும். எப்படிங்க அந்த மனுஷன் Manirathnam படத்துக்கு மட்டும் பேக்ரவுண்ட் வந்து இப்படி பண்ணுறாருன்னு தெரியல. அந்த வாய்ஸ்லேயே வந்து பஞ்சு வண்ண பூவே அது ஒரு மாதிரி நல்லா இருக்கு. பயங்கரமாக பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன் படத்தில். கண்டிப்பாக ஆப்வியஸ்லி சிம்பு படத்துக்கும் வெயிட்டாக பண்ணிடுவார். கமல் இவங்க இந்த காம்போக்கே செதுக்கி விட்டுருப்பாருன்னு தான் நினைக்கிறேன். கமல் சொல்ல வேணாம், அவரை வந்து நமக்கே தெரியும், அவர் வந்து ஆண்டவர், நடிப்பின் ஆண்டவர். எஸ்டிஆர் ஏங்க அவர் நெகட்டிவ் ரோலு என்னங்க இது? நான் வந்து என்னவோ நினச்சேன், பயங்கரமாக பண்ணி வச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச படமே வந்து எஸ்டிஆருக்காக தான் இருக்கும் போல இருக்கு. ஏன்னா ஃபுல் வெயிட்டேஜ் வந்து எஸ்டிஆருக்கு தான் வந்து இறக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். Manirathnam இவரை பற்றி என்ன சொல்கிற அளவுக்கு நமக்கு வந்து அந்த அளவுக்கு வயசும் கிடையாது. அவங்களாம் லெஜெண்டுங்க. அந்த மனுஷன் என்னமோ பண்ணுறாரு. ஆனால் கரெக்டாக டே நானும் உங்கள் டெம்ப்ளேட்டில் தான்டா இருக்கேன், இன்னும் இதாகலடா அப்படின்னு சொல்லி மனுஷன் டஃப்பு கொடுத்துட்டு, டஃப்லாம் இவருக்கு டஃபே கிடையாது, இவரெல்லாம் ஒரு தனி ரகம், இவரெல்லாம் ஒரு லெஜண்ட் அப்படியே இருக்காரு. அப்புறம் அபிராமின் த்ரிஷா ரெண்டு ஹீரோயின் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. கமல் சாருக்கு அப்போ வந்து எஸ்டிஆருக்கு ஜோடியா இல்லையா? விடுங்க, மனுஷன் சிங்கிள் தான், இதுக்கு ஜோடிலாம் அதிலே வந்து மாஸ் பண்ணுவார் நம்ம ஆள். அப்புறம் முன்னாடி ஒரு சிஜி ஒன்று பண்ணியிருப்பாங்க. கமல் சார் வந்து யங்கு லுக்கில் இருக்கிற மாதிரி, எஸ்டிஆர் வந்து சின்ன பையனாக இருக்கிற மாதிரி சூப்பராக பண்ணியிருந்தாங்க அந்த விஷயம் வந்து. இந்த படத்தோட டெம்ப்ளேட் பார்த்தீங்கன்னா செக்கச்சவந்த வானம். ஸோ அந்த டெம்ப்ளேட்லேயே வந்து இருக்கிற மாதிரி அனந்தமிக்குள்ளே இருக்கிற ஃபைட் அந்த மாதிரி வந்து அப்பா பையன் அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஃபைட்டு, ஒரு கேங்ஸ்டர் ஒரு அந்த ரிலேட்டடாக வந்து இருக்கிற மாதிரி ஸ்டோரி பேஸ்டாக தான் இருக்கும். ஏன்னா ட்ரைலரில் அப்படி தான் இருக்குது. பயங்கரமாக இருக்குங்க ட்ரைலரு. ஸோ ஜூன் 5 படம் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக வந்து தேட்டரில் போய் பார்த்துட்டு கண்டிப்பாக ரிவ்யூ வந்து நான் கண்டிப்பாக இறக்கிடுவேன். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஜூன் 5 பார்க்கலாம். Tata, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.